நேற்று சாப்பிட்டதோட இன்றைக்கி சாப்பிட பார்த்தா செம்மையாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா சரியான ஜோரான சரியான மழைங்க இப்போ தான் பேஞ்சு விட்டுச்சு. ஸோ இந்த அப்படியே சில்லுன்னு இருக்கிற இடத்துல ஒரு சூடாக சூப்பு கறியும் சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்க போகுது. நேற்று பார்த்தீங்கன்னா ரொம்ப முருவலாக போட்டார். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்ன மாரி ஜூஸியாக போட்டுக்கிறாரு. மீடியமாக இருக்குது. முருவலாக சாப்பிட்டுயோ மீடியமாக சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். அதை விட இது டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரி, கறியே பார்த்துன்னு இருந்தால் வேலைக்கு ஆகாது. நாக்கு வர ஊறுது, சாப்பிடுவோம்.
போதுமா? எவ்வளோ நேரம் எடுக்கும்? போட அவங்க எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிறாரா? கட் பண்ணா?
அடா பாவிங்களா, கறியும் காணோம். திரும்பி பார்க்கறதுக்குள்ளே மொத்தமாக எடுத்து வாயில் அடக்கிட்டுக்கிறான். கடைசியாக ரெண்டு தாங்குது, போதும். சூப்பும் இப்போ குடிச்சிட்டுக்கிறான். இவன் கூட சூப் குடிக்கிற போட்டி வச்சோம்னா இவன் தான் ஃபஸ்ட்டு குடிப்பான். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக குடிச்சிருவான். அதுவும் சூடாக இருந்தால் தான் குடிப்பான், சில்லுன்னு இருந்தால் குடிக்க மாட்டான். வழக்கம் போல் ஏன் சூப் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. அப்படியே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 30 ரூபாய்க்கு பார்சலும் வாங்கியாச்சு. வாங்க அப்படியே சாப்பிட்டுக்கினே போவோம்.
ஆ போதுமா? ஆஃப் பண்ணுறா? ஆ.
மழை பெஞ்சு விட்டுருச்சு. இந்தமாரி கிளைமேட்டில் இந்தமாரி கறி சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், அது வேறு லெவலில் ஒரு ஃபீலாக இருக்கும். அதுவும் ஒன்று ஒன்றா சாப்பிட்டா நல்லா இருக்காதுங்க. மொத்தமாக எடுத்து ஒன்று ஒன்றா வாயில் அடக்கினே இருக்கணும். சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.